பொதுவாக நம்ம ஸ்கூல் லைஃப்னால ரொம்ப ஜாலியாகவும் இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸுங்களோட இருக்கிறதே ஒரு தனி ஜாலி தான். இந்த ஸ்கூல் லைஃப்பை முடிஞ்சு போனவங்கெல்லாம் மறுபடியும் அந்த லைஃப் கிடைக்காதான்னு ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க. பொதுவாக நீங்கள் அந்த ஸ்கூலோட ஒரு பக்கத்தை தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரு ஸ்கூலோட இருண்ட பக்கத்தை பார்த்துருக்கீங்களா? இப்போ நம்ம இந்த வீடியோவில் அதை தான் பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணுற அளவுக்கும் இந்த வீடியோ போரிங்காக இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி காதில் ஒரு ஹெட்செட் மாட்டிட்டு இந்த வீடியோவை ஃபுல் ஸ்க்ரீனில் போட்டு நல்லா ரிலாக்ஸாக உட்காந்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொடைக்கானல்ல ஒரு ஸ்கூல்ல 5 ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க. அந்த 5 ஸ்டூடெண்ட்ஸும் அந்த ஸ்கூலோட சீனியர்ஸ். ஒரு நாள் அவங்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருந்துச்சு. அந்த ஸ்பெஷல் கிளாஸ் நைட்டு 8 மணி வரைக்கும் இருக்கும். ஒரு நாள் இவங்க 5 பேரும் ஒரு பிளான் பண்றாங்க. அந்த ஸ்பெஷல் கிளாஸ் முடிஞ்சிட்டு நம்ம ஒரு கேம் விளையாடலாம் அப்படின்னு. அந்த கேமோட பேர் ஹைட் அண்ட் சீக். அதே மாதிரி அன்னைக்கும் ஸ்பெஷல் கிளாஸ் முடியுது, கேமும் விளையாட தொடங்குறாங்க. இந்த 5 பேரோட பெயர் கார்த்திக், அர்ஜுன், ஸ்வேதா, ராகுல், பிரியான்னு. இந்த 5 பேர்ல 3 பேர் பசங்க, 2 பொண்ணுங்க. அந்த விளையாட்டை விளையாட தொடங்கும் போது இந்த கார்த்திக் சொல்றான், நம்ம இந்த பிளாக்ல அந்த விளையாட்டு விளையாட வேணாம், நம்ம ஸ்கூலோட பழைய பிளாக் இருக்குல்ல அங்க போய் விளையாடலாம், ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி இந்த கார்த்திக் இந்த 4 பேரையும் கூப்பிட்டுட்டு அந்த பிளாக்குக்குள்ள போறான். அப்படி அங்க போகும்போது அந்த பிளாக் ரொம்பவே மோசமான நிலைமையில இருந்துச்சு. அந்த பிளாக் 20 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே பூட்டப்பட்டு தான் இருக்கு. இந்த 5 பேர்ல கேச்சரா இருந்தது இந்த கார்த்திக் தான். அதாவது இந்த கார்த்திக் தான் மற்ற 4 பேரையும் கண்டுபிடிக்கணும். அந்த சமயத்துல இந்த கார்த்திக் ஒரு ரூல்ல போடுறான். அது என்னன்னா, நீங்க 4 பேரும் கிரவுண்ட் ஃப்ளோர்ல தான் ஒளியணும், எக்காரணத்து கொண்டும் மேல இருக்கிற அந்த ஃப்ளோருக்கு போகக்கூடாது. ஏன்னா அந்த ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய பேஸ்மெண்ட் ரொம்ப வீக்கா இருக்கு, அது எப்ப வேணாலும் உடஞ்சி கீழே விழலாம் அப்படின்னு. இந்த 4 பேரும் இந்த கார்த்திக் சொன்ன ரூல்ஸுக்கு ஓகே சொல்லிட்டு அவங்க அவங்க அந்தந்த இடத்துல போய் ஒளிய ஆரம்பிக்கிறாங்க. இந்த கார்த்திக்கும் கண்ணை மூடிட்டு 1 2 3ன்னு எண்ணுறான். ஆனா இந்த அர்ஜுன் மட்டும் அந்த கார்த்திக் சொன்ன அந்த ரூலை பிரேக் பண்ணிட்டு மேல இருக்கிற அந்த ஃப்ளோருக்கு ஒளியலான்னு போறான். ஏன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்ல அவனுக்கு ஒளியறதுக்கு இடம் கிடைக்கலன்னு. அதே மாதிரி இந்த அர்ஜுனும் மேல இருக்கிற அந்த ஃப்ளோருக்கு ஒளியலான்னு போகும்போது அந்த ஃப்ளோர்ல கடைசியா ஒரு கிளாஸ் ரூமோட டோர் லேசா திறந்து இருந்துச்சு. இவனும் ஓடி போய் அந்த கிளாஸ் ரூம்ல இருக்கிற ஒரு பீரோக்கு பக்கத்துல போய் ஒளிஞ்சுக்கிறான். அந்த சமயத்துல திடீர்னு இந்த அர்ஜுன் பக்கத்துல யாரோ மூச்சு விடுறது மாதிரி சத்தம் கேக்குது. இந்த அர்ஜுனும், டே ராகுல் நீதானா, சத்தம் போடாதடா, அந்த கார்த்திக் நம்மள சீக்கிரமா வந்து கண்டுபிடிச்சிடுவான் அப்படின்னு சொல்றான். இந்த கார்த்திக்கும் கீழே ஸ்வேதாவையும் பிரியாவையும் சுலபமா கண்டுபிடிச்சிடுறான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இந்த ராகுலும் மாட்டிக்கிறான். அந்த சமயத்துல இந்த 4 பேரும், டே அர்ஜுன் நீதான் வின்னர், சீக்கிரம் வெளியே வா அப்படின்னு சொல்றாங்க. இவங்க நின்னு இருக்கிற அந்த கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஒரு பில்லர் இருந்துச்சு. அந்த பில்லர் பக்கத்துல ஒரு நிழலும் தெரிஞ்சிச்சு. அதை பார்த்து இந்த ஸ்வேதா, ஹே அங்க பார், அர்ஜுன் அங்க நின்னு இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கார்த்திக்கும் அந்த இடத்துல டார்ச் அடிச்சு, டே மச்சான் மாட்டிக்கிட்டியா அப்படின்னு சொல்றான்.
ஆனா அந்த இடத்துல கார்த்திக் இல்ல. இவங்க 4 பேரும் பயத்துல உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. அந்த சமயத்துல திடீர்னு இந்த கார்த்திக்கு ஒரு மெசேஜ் வருது. அது யாருன்னு பார்த்தா இந்த அர்ஜுன் தான் கார்த்திக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணியிருந்தான். அது என்னன்னா, ஏ யாராவது என்ன வந்து காப்பாத்துங்க, நான் தெரியாம மேல வந்து மாட்டிக்கிட்டேன், என் முன்னாடி ஒருத்தன் நின்னு இருக்கான், அவனோட மூஞ்சி பார்க்க அப்படின்னு பாதியிலேயே அந்த வாய்ஸ் மெசேஜும் கட் ஆகுது. இவங்க நின்னு இருந்ததோ 4 பேர். ஆனா அந்த இடத்துல 5வதா ஒரு நிழல் இருந்துச்சு. இந்த ராகுல் யாரா அது 5வது நிழல் அப்படின்னு கேக்குறான். அந்த நிழல் மெதுவா கைய உயர்த்துச்சு. அந்த சமயத்துல மெதுவா இவங்க பயந்து போய் சீலிங்க பாக்குறாங்க. அங்க பார்த்தா இந்த அர்ஜுன் அந்த சீலிங்ல தலை கீழா தொங்கிட்டு இருந்தான். அதை பார்த்த இவங்களுக்கு பயங்கரமான ஷாக். மேல தொங்கிட்டு இருந்த அந்த அர்ஜுன் என்ற ஒரு பையன் தொப்புன்னு கீழே விழுந்தான். விழுந்ததும் மத்த பசங்கெல்லாம் ஓடி போய் அந்த அர்ஜுனை தூக்குறாங்க. இந்த கார்த்திக், டே அர்ஜுன் சீக்கிரம் எந்திரிடா அப்படின்னு சொல்றான். இந்த அர்ஜுனும் எந்த விதமான ரியாக்ஷனும் இல்லாம கண் முழிக்கிறான். கண் முழிச்சதுக்கு அப்புறம் இந்த பிரியா என்ற பொண்ணு அழுதுடுறா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நம்ம இங்க இருந்து எப்படியாச்சும் கிளம்பிடலாம் அப்படின்னு. இவங்க ஓடி போய் இவங்க தப்பிக்கிறதுக்கான இடத்தை எல்லாம் தேடுறாங்க. இவங்க வந்த அந்த ஒரு டோரை போய் பாக்குறாங்க. ஆனா அந்த டோர் திறக்கவே இல்லை. வெளிப்பக்கத்துல இருந்து யாரோ பலமா தாப்பால் போட்டு இருந்தாங்க. மத்த இடத்தெல்லாம் இவங்க தேடும் போது எல்லா இடமும் பூட்டி தான் இருந்துச்சு. இவங்க தப்பிக்கிறதுக்கான எந்த ஒரு வழியுமே இல்லை. எல்லாரும் தப்பிக்கிறதுக்கு வழியை தேடி இருக்கும் போது இந்த அர்ஜுன் மட்டும் ஒரு மூலையில தனியா போய் நின்னுட்டு இருந்தா. அதை பார்த்த இந்த கார்த்திக், டே அர்ஜுன் வாடா, நம்ம கூட வந்து தப்பிக்கிறதுக்கு இடத்த தேடுறா, ஏன்டா அங்கேயே போய் தனியா நின்னு இருக்க அப்படின்னு சொல்றான். அந்த சமயத்துல இந்த கார்த்திக்கு ஒரு போன் கால் வருது. அந்த போன் கால்ல இருந்த பேரை பார்த்த இந்த கார்த்திக்கு பயங்கரமான ஷாக். அப்படி இந்த கார்த்திக்கு கால் பண்ணது யாருன்னா அந்த அர்ஜுன் தான். அர்ஜுன் தான் நம்ம முன்னாடி நின்னு இருக்கானே, அப்போ யார் இது கால் பண்றது அப்படின்னு அந்த காலையும் அட்டன் பண்றான். அந்த காலை அட்டன் பண்ணி ஸ்பீக்கரும் போடுறான். அப்போ அந்த போன் கால்ல இருந்து அர்ஜுன், டேய் நான் இன்னும் மேல இருக்கிற அந்த ரூம்ல தான்டா இருக்கேன், சீக்கிரம் வந்து என்னை காப்பாத்துங்க, யாரோ இந்த ரூம் கதவை அடிச்சு உடைக்கிறாங்க அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட மொத்த பசங்களுக்கு பயங்கரமான ஷாக். அப்போ மேல இருக்கிறது கார்த்திக்னா நம்ம முன்னாடி நிக்கிறது யாரு அப்படின்னு இவங்க முன்னாடி நிக்கிற அந்த அர்ஜுனோட முகத்தை பாக்குறாங்க. அந்த முகம் ரொம்பவே கொடூரமா மாறின்னு வந்துச்சு. அதை பார்த்த இவங்க பயந்து தலை தெறிக்க ஓடுறாங்க. அப்படியே ஓடி போய் மேல இருக்கிற அந்த உண்மையான அர்ஜுன் கிட்டையும் போய் சேர்ந்துடுறாங்க. இந்த 4 பேரும் இந்த அர்ஜுன் இருக்கிற அந்த ரூமுக்கு வந்து அந்த ரூமோட கதவையும் பூட்டிடுறாங்க. அந்த சமயத்துல கீழே இருக்கிற அந்த உருவம் இவங்க இருக்கிற அந்த ரூமோட கதவை அடிச்சு உடைக்க பாக்குது. அந்த சமயத்துல மத்த பசங்கெல்லாம், அர்ஜுன் எப்படியோ நீ கடிச்சிட்ட, அப்போ வெளியே இருக்கிறது யாரு அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு இந்த அர்ஜுன் சொல்றான், டேய் அவன் மனுஷன் கிடையாது, அவன் பேரு தான் சிவா அப்படின்னு. என்னது சிவாவா? ஆமாடா, எல்லாமே நான் வச்சுன்னு இருக்கிற இந்த டைரியில இருக்கு அப்படின்னு இந்த அர்ஜுன் ஒரு டைரியை காட்டுறான். அந்த சமயத்துல அந்த ரூமோட கதவை தட்டிட்டு இருந்த அந்த ஒரு உருவம் அர்ஜுனோட வயசுல, டேய் உள்ள இருக்கிறது தான் பேய், வெளியே நிக்கிற நான் தான் அர்ஜுன், நீங்க ஏமாந்து பேய்கிட்ட மாட்டின்னு இருக்கீங்க, சீக்கிரமா கதவை திறங்க அப்படின்னு சொல்றான்.
இந்த மத்த பசங்களுக்கு ரொம்பவே குழப்பமா ஆகியிருக்கு. அந்த சமயத்துல இந்த உண்மையான அர்ஜுன், அது இந்த மாதிரி தாண்டா பல பொய்கள் பேசும், எல்லா விஷயமும் இந்த டைரியில இருக்கு, முதல்ல இது படிச்சு பாருங்க அப்படின்னு அந்த டைரியில இருக்கிற கொடூரமான சம்பவத்தை படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அந்த டைரியில என்ன இருந்துச்சுன்னா, அன்னைக்கு 1999 இந்த சிவா என்ற ஒரு பையனுக்கு பேச வராது. இவன் மற்ற பசங்களை மாதிரியே பேச ஆசைப்படுவான். ஆனா இவனால பேச வராது. இவன் மிமிக்ரியும் பண்ண ஆசைப்படுவான். இவனோட உடல்ல தோற்றம் அங்கங்க வெள்ளையுமாவும் கருப்பு ஸ்கின்னாவும் இருக்கும். இதனாலேயே மற்ற பசங்க எல்லாம் இவனை கிண்டல் கேலி செஞ்சிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் இந்த சிவாவும் மற்ற பசங்க கூட ஹைட் அண்ட் சிக் கேம் விளையாடின்னு இருந்தான். அந்த சமயத்துல இந்த சிவாவும் ஒளிஞ்சிக்கிறான். இவன் ஒளிஞ்ச அந்த ஒரு இடம் ஒரு கிளாஸுக்குள்ள ஒரு பாக்ஸ் இருந்துச்சு. அந்த பாக்ஸுக்குள்ளதான் இந்த சிவாவும் ஒளிஞ்சிக்கிறான். ஏதோ ஒரு ஸ்டூடெண்ட் இவன் ஒளிஞ்சிட்டு இருந்த அந்த பாக்ஸோட டோரை பூட்டி லாக் பண்ணிடுறான். இந்த சிவாவும் மூச்சு திணறி இறந்தும் போயிடுறான். அது வேற ஏதோ ஒரு கிளாஸ்லாம் கிடையாது. இப்போ இந்த மாணவர்கள் நின்னுட்டு இருக்கிற அதே ஒரு கிளாஸ் ரூம்ல ஒரு பாக்ஸ் இருந்துச்சு. அந்த பாக்ஸ்ல தான் சிவா இறந்து போனான். இப்போ அந்த கிளாஸோட டோரை தான் இந்த சிவா தட்டிட்டு இருக்கான். ஆனா இந்த சிவாக்கு ஒரு வீக் பாயிண்ட் இருந்துச்சு. அது என்னன்னா, இந்த சிவாவுக்கு நெருப்புனா ரொம்பவே பயம் அப்படின்னு அந்த டைரியில எழுதப்பட்டு இருந்துச்சு. அந்த சமயத்துல அந்த கிளாஸ் ரூம்ல டைரி படிச்சுட்டு இருந்த மத்த பசங்க எல்லாம் அந்த டைரி மூடி வச்சுட்டு, இவனோட வீக் பாயிண்ட்டை வச்சுதான் நம்ம தப்பிக்க முடியும் இங்க இருந்து அப்படின்னு இவங்க கிட்ட இருக்கிற மற்றும் அந்த கிளாஸ் ரூம்ல இருக்கிற மத்த பேப்பர்லாம் போட்டு எப்படியோ ஐடியா பண்ணி அந்த பேப்பரையும் பத்த வச்சிடுறாங்க. அந்த கிளாஸ் ரூம்லயும் நெருப்பு எரியுது. அந்த சமயத்துல டோரை தட்டிட்டு இருந்த அந்த ஒரு சிவா டோரை உடைச்சிட்டு உள்ள வந்துடுறான். உள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த நெருப்பு எரியறத பார்த்து பயந்து அங்கேயே நின்னுட்டு இருக்கான். அந்த நேரத்தை பயன்படுத்தி மத்த பசங்க எல்லாம் அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய ஒரு ஜன்னல்ல இருந்து ஜன்னல்ல உடைச்சிட்டு வெளியே குதிச்சிட்டாங்க. ஆனா அந்த பசங்களுக்கு எதுவுமே ஆகல. ஏன்னா கீழே மொத்தமே புல்வெளிகளா தான் இருந்துச்சு. அது ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்கிறதுனால அவ்வளவு அடியெல்லாம் படல அவங்களுக்கு. எப்படியோ அங்கிருந்து இவங்க தப்பிச்சிடுறாங்க. தூரத்துல அந்த ஒரு பிளாக் எரியறத பார்த்து ஃபயர் சர்வீஸ்லாம் அந்த இடத்துக்கு வந்து அந்த நெருப்பையும் அணைச்சிடுறாங்க. அந்த பிளாக் எதனால எரிஞ்சிச்சுன்னு இந்த 5 பசங்களை தவிர அங்க உள்ள எந்த மக்களுக்கும் தெரியாது. இந்த காலத்துல கூட அந்த பிளாக்கை பத்தி போய் கேட்டா அங்குள்ள மக்கள் அது ஒரு பேய் பிளாக், திடீர்னு ஒரு நாள் அதுல நெருப்பு பத்திக்கிச்சு, அப்பத்துல இருந்து யாருமே அங்க போகிறது இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த ஸ்டோரியை பத்தி உங்க கருத்தை உடனே கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி கீழே தெரியுற அந்த வெள்ளை கலர் லைக் பட்டனை ப்ளூவா மாத்திடுங்க. நீங்க இன்னும் SUBSCRIBE பண்ணலாம் SUBSCRIBE பண்ணி பெல் icon ஆல்ல போட்டுருங்க. ஏன்னா இந்த டெவில் மிஸ்ட்ரி உலகத்துல என்னோட பயணிக்கணும்னா அந்த ஒரே ஒரு வழிதான் இருக்கு. நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம்.